அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பொலிட்டிக்கல் பவர், அதாவது அரசியலின் அதிகாரத்தை வந்து பொம்பளை சோக்குக்கு பயன்படுத்திய ஒரு மாமனிதரை பற்றி நம்ம பார்த்தே ஆக வேண்டியது. யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சீமான் என்று அவர் தன்னைத்தானே அழைத்துக் கொள்வார். ஆனால் சைமன், அதாவது பொலிட்டிக்கல் பவரை பொம்பளை சோக்குக்கு பயன்படுத்தி நம்ப வச்சு கழுத்தறுத்தாரு. யாரை எல்லாம் என்று சொன்னால் அவரை நம்பிய தம்பிகள், அந்த கட்சியில் இருக்க பயணிக்கக்கூடிய அத்துணை பேரையுமே வந்து நம்ப வச்சு கழுத்தறுக்காரு. இது உண்மை. சரி, மனு கொடுத்திருக்காரு. என்ன மனு கொடுத்திருக்காரு? என்னுடைய வழக்கை தள்ளுபடி செய்யுங்கள், நான் குற்றமற்றவன், இதுல நான் செய்ததாக சொன்னதுக்கு என்ன சாட்சி இருக்கு? எந்த ஒரு எந்த ஒரு மனிதனாவது பாலியல் குற்றம் புரியும் பொழுது அருகிலே ஒரு சாட்சியை வைத்திருப்பார்களா? தெரியல. அடிப்படை என்னன்னு கேட்கிறாரு. அடிப்படை என்ன என்பதை விசாரிக்காமலேயே தீர்ப்பு கூறியிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு நீதிபதியை குற்றம் சாட்டுறாரு. இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, இதற்கே அவரை கைது செய்யலாம். ஆனால் ஏன் கைது செய்யாமல் இன்றளவும் அவர் தப்பித்துக் கொண்டு இருக்கிறார் என்று தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா நாலு இடத்துல நாலு விதமா பேசியிருக்காரு. அதை பத்தி நாம பார்ப்போம். ஆனா ஒரு மேடையில பெரியாரை புகழ்ந்துட்டு, இன்னொரு மேடையில பெரியாரை இகழ்ந்துட்டு, இன்னொரு மேடையில நான் பெரியார் குறித்தே பேச வேண்டியன்னு சொல்லுவாரு. இது வேற, இது சாப்டர் வேற. ஒரு ஒரு ஆறு மாசம் கேப்போ இல்ல ஒரு வருஷம் கேப்போ ஏதோ ஒண்ணு இருக்கும். ஆனா இப்போ ஒரு விஷயம், தர்மபுரியில காலையில ஒரு நாள் காலையில பதினொன்னு பதினஞ்சுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லாங்க, விசாரிக்கணுங்க, உறுதிப்படுத்தணுங்க. உறுதிப்படுத்தலைன்னா அது என்னங்க அர்த்தம்? வயசுக்கு வந்த பொண்ணையா நான் என்னது குச்சி, வயசுக்கு வந்த உடனே குச்சியில இருந்த பொண்ணையா நான் தூக்கிட்டு போயிட்டு வலுக்கட்டாயமா உணர்ந்தேன் அப்படின்றாரு. தூக்கிட்டு போயிட்டு குச்சியில இருந்த பொண்ணையா கோ சோளக்காட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு கற்பழிச்சா அப்படின்றாரு. ரைட்டா, முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக அடுத்ததாக சேலம்னு நினைக்கிறேன். சேலத்துல ஆஹ் சேலமா, ஆமா சேலம் தான். தர்மபுரிக்கு அப்புறமா அவர் சேலம். சேலத்துல மூன்றரை மணிக்கு சொல்றாரு, விருப்பம் இல்லாமலாம் நான் கடத்திட்டு போயிட்டு ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமா புணர்ந்தேன். வன்புணர்வுன்றது விரும்பி படுத்தா அதற்கு பேரு, நான் விரும் விருப்பம் இல்லாம தூக்கிட்டு போனாதான் அதற்கு பேர் வன்புணர்வு. விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்னன்னு பத்திரிகையாளர்களே பார்த்து கேட்கிறாரு. பத்திரிகையாளர் பார்த்து கேட்கிறார். குற்றச்சாட்டு என்ன என்பதே தெரியாத அடிமுட்டாள் போன்று பேசிக் கொண்டிருக்கிறார் அண்ணன் சைமன் அவர்கள். பதினஞ்சு வருடமா இவர் குடும்பத்தை நான் நீங்க கற்பழிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு பத்து பத்திரிகையாளரை பத்தி சொல்றாரு. என்னையும் என் குடும்பத்தையும் என்னை சார்ந்தவர்களையும் நீங்க கற்பழிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஒரு அநியாயம், ஒரு அடுக்குமா அதெல்லாம்? கேள்விகள் கேட்டா நீங்க ஏன் கற்பழிச்சிட்டீங்கன்னு சொன்னா அவங்க குடும்பத்தை கற்பழிப்பதாக ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதன் பிறகு மீனம்பாக்கம்னு நினைக்கிறேன், சென்னையில ஒரு ஐந்தே கால் மணி இருக்கும், ஐந்து பதினைந்து இருக்கும் மா மாலை. அதே தேதி ஒரே நாள் எல்லாமே. என்னை சார்ந்தவர்கள்கிட்ட சொல்லி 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 அழுறாங்க அழுறாங்களா? யார் அழுறாங்க? விஜயலட்சுமி அவர்கள் அழுறாங்களா இவரை சார்ந்தவர்கள்கிட்ட.
அந்த ஆடியோ குரல் பதிவு என்கிட்ட இருக்கு. நாகரிகம் முதல்ல நான் உங்களுக்கு அனுப்புறேன்னாரு முதல்ல, இன்னொரு நாள். அதுக்கப்புறமா நாகரிகம் கருதி அதை நான் வெளியே விடலன்றாரு. இவர் நிறைய பேருக்கு உதவுவாராம், அதுல இவங்களும் ஒருத்தரா ரெண்டு மூணு மாசம் கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அதன் பிறகு காவல் நிலையம் அவர் சென்றதுனால் கொடுக்கறது இல்லையா. இவர் நிறைய பேருக்கு உதவுவாராம். பேட்டியில சொல்லியிருப்பார், நீங்களே பார்த்திருப்பீங்க. பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் மச்சான் சுந்தர்சி கிட்ட கேட்டா அனுப்பி விடுவாரு, அமீர் கிட்ட கேட்டா ஒரு லட்சம் கொடுனா கொடுப்பாரு, சுந்தர்சி கிட்ட பத்தாயிரம் கேட்டா கொடுப்பாரு இப்படின்னு சொன்ன இந்த நபர், இந்த காணொலி இருக்கு, நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அப்ப பாருங்க, முரண்பட்ட கருத்துக்களை கொண்டு பயணிக்கக்கூடிய இவர் பின்னால் எப்படிதான் தம்பிங்க பயணிக்கிறாங்கன்றது தெரியல. கம்மி அடுத்தது அன்னைக்கு நைட்டே இரவு வந்து வளசரவாக்கத்துல பதினொன்னு முப்பது மணிக்கு நைட்ல சொல்றாரு, அது நாங்க ஒரு கமிட்மெண்ட்குள்ளெல்லாம் வரல, திருமணம் என்ற ஒரு கமிட்மெண்ட்லாம் வச்சுக்கல, திருமணம் என்ற இடத்துக்கே நாங்க வரல. ஆஹ் ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு கதற கதற வன்புணர்வு செய்யற மாதிரி பேசிட்டு இருக்கீங்களேன்றாரு. இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து ஒரு வில்லன்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. ஒரு ஒரு புகைப்பட ஒரு டிவியில ஒரு படம் போயிட்டு இருக்கு, அந்த படத்துல வரக்கூடிய அந்த நிகழ்வாக இருந்தாலும் குழந்தைகளை பார்க்காத அளவிற்கு நம்ம தடுத்து விடுவோம். இதை வந்து அப்படியே பப்ளிக்ல அப்படியே சொல்றீங்க, கதற கதற கல் கற்பழிச்சிட்டோமா? ஆஹ் ஒரு நடிகை இவ்வளவு காலம் என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கும்போது நீங்க எல்லாம் ரசிச்சுட்டு இருக்கீங்களே. ஒரு நடிகை தானாக வந்து அசிங்கப்படுத்தலை, உங்களுடைய அசிங்கத்தை வெளியே கொண்டு வர்றாங்க, இவ்வளவுதான். பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டாங்க. காதலுக்கும் கா இது காதலா இல்ல கன்றாவியான்னு கேக்குறீங்க. உங்களை பார்த்து நீங்களே கேளுங்க, நீங்க செய்தது காதலா அல்லது கன்றாவியான்னு சொல்லிட்டு. காதலாக இருந்தால் விஜயலட்சுமியை திருமணம் செய்திருப்பீர்கள். கன்றாவி என்பதனால் தான் அவரை விட்டு விட்டீர்கள். நீங்கள் செய்ததுதான் கன்றாவி, விஜயலட்சுமி செய்தது காதல் என்பதனால் தான் இன்றளவும் இருக்கிறார். அவரையும் நம்ப முடியாது, சொல்ல முடியாது. ஒரு நாள் இப்படி பேசுவார், ஒரு நாள் அப்படி பேசுவார். விஜயலட்சுமி அப்படிதான். எனக்கு ஒரு விஷயம் புரியலண்ணே, நீங்க என்ன அப்படியே புல்லட்ல வருவாங்கல்ல, இந்த கிராமத்தெல்லாம் பார்த்தோன்னா புல்லட்ல வருவாங்க, டுப் டுப் டுப்னு வருவாங்க. அது செயின்லாம் போட்டு சட்டை பட்டன்லாம் இப்படிலாம் இருக்காது, ஃபுல்லாக ஒரு ரெண்டு பட்டன் அவுத்து விட்டு அப்படியே கெத்தா வருவாங்க. கேட்டால் நான் மைனர் மைனர்னுவாங்க. ஏன்னா அது மாதிரி நீங்கள் பெண்கள் அனைவரும் உங்களை விரும்பி விரும்பி வந்து ரசிப்பதற்கு நீங்கள் என்ன பெரிய மைனரான? மைனர் என்ற வார்த்தை கூட என்னால் பயன்படுத்த முடியல. ஏன் இது போன்ற அசிங்கமான பேச்சுக்களை, ஆபாசமான பேச்சுக்களை வலைதளங்கள் மூலமாக நீங்களே உங்கள் தரத்தை தா தாழ்த்தி கொள்கிறீர்கள் என்பது தெரியல. எனிவே, உங்களுடைய பயணங்கள் இது போன்று அசிங்கத்தின் அடையாளமாகவும் அவமானத்தின் பிறப்பிடமாகவும் தான் இருந்து கொண்டிருக்கிறது. உங்கள் கூடாரம் காலியாவதனால் உங்கள் மனது பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எங்களால் உணர முடிகிறது. உங்கள் மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். இனி வரும் காலங்களில் பா பாஜகவிற்கு துணை போகக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஜீரோ தான் தமிழ்நாட்டில் என்பதை தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ளும். நன்றி, ஜெயஹிந்த்.